படத்தின் கதாநாயகன் உமாபதி ராமையா அவர்களை பேச அழைக்கிறோம்.
First I want to thank press, media, brother, sisters and friends. ஏன்னா இந்த படத்துக்கு நல்லா சப்போர்ட் கொடுத்துட்டு வரீங்க, என்கரேஜ் பண்ணிட்டு வரீங்க, இன்னமும் பண்ணுவீங்க. அதனால் ஃபஸ்ட்டு thanks. Second Sivakarthikeyan அண்ணா, எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸுக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனு, ஒரு ரோல் மாடல்னே சொல்லலாம். எங்கே போனாலும் அவரை பற்றி தான் பேசுவாங்க. ஏன்னா அவர் வந்த விதம் வேறு. எங்கே போனாலும் அவர் அடிச்சுட்டு வந்துக்கிட்டே இருக்கார். ஸ்டாண்டப்லேருந்து ஸ்டார்ட் பண்ண பண்ணியா இருந்தாலும் சரி, ஜோடியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, எல்லாத்துலேயுமே கலக்கிட்டு வர்றாரு. ஸோ எல்லாருமே அவர் ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துகிட்டு தான் சொல்கிறோம். என் ஃப்ரெண்ட்ஸ் நிறையா பேரும் இருக்கிறாங்க. இதை விட்டுட்டு போகணும், ஏன்னா ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணுறதுக்கு அவங்க ஏர்னிங்ஸுக்கு. பட் அவரை அதே மோட்டிவேட் பண்ணிவிட்டு இல்லை நம்ம இன்னும் சாதிக்கணும் சாதிக்கணும்னு சொல்கிறதுக்காக அண்ணன் அண்ணனோட இன்ஸ்பிரேஷன் பயங்கரமாக இருக்குது. அண்ட் எனக்கு டான்ஸ் சொல்லிக் கொடுத்த தினேஷ் மாஸ்டரும் பாபா பாஸ்கர் மாஸ்டரும் சொல்லுவாங்க அடிக்கடி, டான்ஸ் நல்லா ஆடுற குட்டி, ஆனால் ஆடியன்ஸோட கனெக்ட் பண்ணு. எனக்கு புரியல என்ன ஆடியன்ஸோட கனெக்ட் பண்ணுன்னு. அப்படி தான் ஒரு நாள் வீட்டில் சும்மா டிவி பார்த்துட்டு இருக்கும்போது ஓ மேலே ஒரு கண்ணு சாங் போயிட்டு இருந்தது. அக்காவோட பாப்பா ரெண்டரை வயசு தான். அவர் ஒரு சின்ன க்யூட்டாக ஒரு எக்ஸ்பிரஷன் இப்படி இப்படின்னு பண்ணுவார். அதுக்கு அந்த பாப்பா வெக்கப்பட்டு என்னைய பார்க்குது. ஸோ அந்த அளவுக்கு அதுதான் ஆடியன்ஸ் கனெக்ட் போல. அப்போ அதுக்கப்புறம் தான் அது நான் முன்னாடி என்ன வாய் ஆ ஊன்னு வச்சு ஆடிட்டு இருப்பாங்க. ஓ அதுதான் எனர்ஜி ஆடுறாங்கன்னு நினச்சினா, பட் இதுதான் வேற போல அப்படின்னு. அதே மாதிரி சிவா அண்ணா வந்து ஃபேமிலி மெம்பர் ஃபேமிலி மெம்பருக்கும் மேலேன்னு கூட சொல்லலாம். அக்காவோட ஃபஸ்ட்டு மேஜர் திங்கான கல்யாணத்துக்கு வந்தார். முகூர்த்த டைமுக்கு வந்து ப்ளஸ் பண்ணார். அதே மாதிரி என்னோட ஃபஸ்ட்டு மேஜர் திங்கான என் டெபியூக்கும் அண்ணன் வந்து சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப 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 தேங்க்ஸ்ண்ணா. அப்புறம் பிரபு சாலமன் சார், அப்பா அடிக்கடி சொல்கிற மாதிரி காட் பிரதர்னு சொல்லுவார். லைக் ஒரு மேஜர் பங்கு பிரபு சாலமன் சாருக்கு அப்பா விஷயத்துலையும் சரி, என் விஷயத்துலையும் சரி. இந்த மூவி ஓகே பண்ணுறதுக்கு முன்னாடி சார்கிட்ட போய் டேரக்டர் சார் நரேட் பண்ணார். சார் கேட்டுட்டு, இப்போ அவர் பிஸியான ஷெட்யூலில் கேட்கணும்னு அவசியம் இல்லை, பட் எனக்காக ஸ்டெப் எடுத்து கேட்டுட்டு க கரெக்ஷன்ஸும் சொல்லி ஆல் the best சொல்லி அனுப்பிச்சார். So thank you thank you sir. அதுக்கப்புறம் KS Ravikumar சார், நான் குட்டீஸாக இருக்கும்போது அவர் படம் பிடிச்ச படம் என்னென்னா பிஸ்தா சொல்லுவேன். எப்போ போட்டாலும் அந்த அந்த படத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அந்த அதில் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனது. அதே மாதிரி படையப்பால ஸ்டார்டிங்கே இப்படி வச்சுட்டு ஆடுவார். டான்ஸ் ஒரு பேஸ் ஆரம்பிச்சதுக்கு அவருன்னு ஒரு காரணம் சொல்லலாம். சம்மந்தமே இருக்காது, சின்ன வயசுல தெரியாது, அவர் டேரக்டர்னு தெரியாது நம்மளுக்கு. பட் திடீர்னு பார்க்கும்போது யார் அது சம்மந்தமே நம்ம ரஜினியை பார்த்துட்டு இருக்கோம், ரஜினி சாரை பார்த்துட்டு இருக்கோம், திடீர்னு வர்றாரு. அவர் வந்து கலக்கிட்டு போயிடுற, கத்துறாங்க, நம்மளுக்கு புரியாது எது கத்துறாங்க எது கத்துறாங்க அப்படின்னு இருக்கும். So thank you sir, thank you sir bless பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் thank you இங்கே வந்த எல்லாருக்கும். அப்புறம் படத்தை பற்றி சொல்லணும். இந்த படத்தில் வந்து நான் ஆனந்த்னு ஒரு கதாபாத்திரத்தில் கிட்டாரிஸ்டாக டெபியூ ஆகிறேன்.
பெரிய thanks வந்து ரமேஷ் அண்ணானே சொல்லுவேன். ஏன்னா கூட பிறந்த அண்ணன் யாரும் இல்லை, இருந்திருந்தா அந்த மாதிரி இருந்திருப்பார். கூட பிறந்த அண்ணா கூட அந்த அளவுக்கு பார்த்துப்பாங்களான்னு தெரியாது. ஃப்ரம் ஸ்டார்டிங் டே டு இது வரையும் இன்னமும் பார்ப்பாருன்னு எனக்கு தெரியும். நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருந்துக்கிட்டு இருக்காரு. அண்ட் என்னோட டேரக்டர் சார் இன்பா சார், ஸ்டார்ட் நான் அப்பாவோட ஷூட்டிங் போனது கிடையாது. ஏன்னா கொஞ்சம் ஷையாக ஃபீல் பண்ணுவேன், அங்கே போயிட்டு என்ன பராக் பார்க்குறது அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் ஸோ பேசிக் திங் தெரியாது, ஆக்டிங்னா ஓகே, பட் அந்த டெக்னிக்கலான டேர்ம்ஸ் தெரியாது. பட் அது ஸ்டார்டிங் ஒரு த்ரீ டேஸை ஈஸி பண்ணி கொடுத்து என்னை ஷேப் அப் பண்ணது இன்பா சாருக்கு, அவருக்கு ஒரு thanks. And பெரிய thanks வந்து இமான் சாருக்கு சொல்லணும். இந்த சாங் எல்லாமே ஹிட் ஆகிறதுக்கு காரணம் மெயின் ரீசனு இமான் சார். ஒரு டெபியூ ஹீரோக்கு பண்ணணும்னு அவருக்கு அவசியம் கிடையாது. ஏன்னா அவர் அந்த டைமில் பெரிய பெரிய படமாக பண்ணிக்கிட்டு இருந்தார். பட் இதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி ப்ராமிஸ் பண்ணார், ஒரு ஆல்பம் மாதிரி தருவேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு மேலேயே தந்திருக்காரு. நாலு சாங்குமே எல்லாருமே பார்க்குறவங்க எல்லாருமே யார் இமான் சார் தானே, இமான் சார் தானே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. அலாங் வித் யுகபாரதி அண்ணாவோட க்யூட்டான lyrics and powerful lyrics. Thank you, thank you sir, thank you Yuga Anna. And P K Varma sir நம்மளையும் இப்படி காட்டியிருக்கிறாரு அப்படின்ற அளவுக்கு நல்லா பண்ணியிருக்காரு. Thank you Varma sir. And my costume designer Saro and team members எல்லாருக்குமே வணக்கம். அதுக்கப்புறம் பிடி செல்வகுமார் சார் ரிலீஸ் பண்ணுறேன்னு சொன்னால் ரொம்ப கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா அவரை பற்றி நான் முன்னாடியே கேட்டு கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த இதில் வரும்போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்தது. Thank you, thank you P T sir. So எல்லாருக்கும் அதே மாதிரி இது எல்லாமே பாசிபிள் ஆகிறதுக்கு பேஸாக இருக்கிற என்னோட ஓனர், என்னோட மேனுஃபேக்சரர், my அப்பா அண்ட் my friend, அவருக்கு thanks. ஏன்னா இன்றைக்கி வந்திருக்க எல்லாருமே அவருக்காக தான் வந்திருக்கீங்க, அதை நான் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி சார் சொன்ன மாதிரி எனக்காகவே ஒரு தான் வர வைக்கணும் அப்படின்னு சொன்னார். So I will work hard with all my hearts. Thank you, thank you. யாராச்சும் மென்ஷன் பண்ண மறந்துன்னா மன்னிச்சிருங்க. Thank you.